Coimbatore மாவட்ட சாலைகள் பாதுகாப்பு சங்கத்தின் 12வது மகாசபை கூட்டம் வெள்ளக்கிணறில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் செயற்குழு உறுப்பினர் செல்வராஜ் வரவேற்புரை நிகழ்த்தினார். சங்கத்தின் துணை செயலாளர் பன்னீர்செல்வம், நிர்வாக கமிட்டி உறுப்பினர்களான சந்திரசேகர், ஜீவா, துரைசாமி, யோக நரசிம்மமூர்த்தி மற்றும் ராஜேஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சங்க தலைவர் வேணுகோபால் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் செயலாளர் தேவேந்திரன் ஆண்டறிக்கையை வாசித்தார். அதைத் தொடர்ந்து பொருளாளர் ராஜேந்திரன் வரவு செலவு கணக்கு அறிக்கையை வாசித்தார். கூட்டத்தின் தொடக்கத்தில் கேரளா வயநாட்டில் கனமழையால் உயிரிழந்தவர்கள் மற்றும் kovai மாவட்டத்தில் பழுதடைந்த சாலைகளில் வாகன விபத்துகளில் உயிரிழந்தவர்களுக்கு 2 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. கூட்டத்தில் பல முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. பெரியநாயக்கன்பாளையம் மேம்பாலத்தில் மேல் விளக்குகள் அமைக்க வேண்டும் என்றும், மேட்டுப்பாளையம் சாலை, அவினாசி சாலை, சத்தி சாலை, திருச்சி சாலை, பாலக்காடு சாலை, பழனி சாலை ஆகிய பகுதிகளில் உள்ள மத்திய தடுப்பு சுவர்களில் உள்ள தெருவிளக்கு கம்பங்களில் தொங்கும் அரசு மற்றும் தனியார் கேபிள்கள், இன்டர்நெட் கேபிள் வயர்களை அகற்ற வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டது. ரூபாய் 71 கோடி மதிப்பீட்டில் சாய்பாபா காலனி பகுதியில் தொடங்கப்பட்டுள்ள புதிய மேம்பால பணிகள் குறித்து கவலை தெரிவிக்கப்பட்டது. முறையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் இல்லாமலும் சேவை சாலைகள் அமைக்காமலும் ஆக்கிரமிப்புகளை அகற்றாமலும் பணிகள் தொடங்கப்பட்டுள்ளதாக கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. இத்திட்டத்தின் முழு விவரங்களுடன் கூடிய அறிவிப்பு பலகை வைக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுக்கப்பட்டது. kovai NGGO காலனியில் உள்ள ரயில்வே கடவு பாதையில் புதிய மேம்பாலம் கட்டும் பணிகள் தொடங்குவதற்கு முன் மாற்றுப் பாதையில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றி சாலையை சீரமைத்து தெரு விளக்குகள் அமைத்து ஆம்புலன்ஸ் உள்ளிட்ட அவசர வாகனங்கள் விரைவாக செல்ல வசதி செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டது. உருமாண்டம்பாளையம், வெள்ளக்கிணர் பிரிவு உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள ரயில்வே கடவு பாதைகளில் மேம்பாலங்கள் அமைக்க ரயில்வே துறையினரை வலியுறுத்த வேண்டும் என்றும், வெள்ளக்கிணர் முதல் மயிலம்பட்டி வரை உள்ள சாலையை 80 அடி அகலமாக விரிவுபடுத்த வேண்டும் என்றும் கோரிக்கை விடுக்கப்பட்டது. இதற்காக மாவட்ட நிர்வாகம் அளவீடுகள் செய்து வருவதாகவும் இதுகுறித்து பொதுமக்களிடம் கருத்து கேட்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டது. kovai Mettupalayam சாலையில் வெள்ளக்கிணறு பிரிவு, GN mills, ITI பகுதி, சேரன் நகர், கவுண்டம்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் 5 ஆண்டுகளுக்கு முன்பு சாலையோரத்தில் அமைக்கப்பட்ட தெரு விளக்குகளை சரியாக அமைக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பல தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.